பாகிஸ்தான் சீனாவிற்கு சாதகமான முடிவு. இரவோடு இரவாக இந்தியாவை அதிர வைத்த டிரம்ப். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்று இரவோடு இரவாக பாகிஸ்தான் சீனாவிற்கு ஆதரவாக இரண்டு முக்கிய முடிவுகளை எடுத்துள்ளார். இந்தியாவிற்கு அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இரண்டு முக்கியமான முடிவுகளை அவர் எடுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீன பொருட்கள் மீதான வரியை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தும் முடிவை தள்ளி வைத்துள்ளார். இது தொடர்பான காலக்கெடுவை மேலும் தொன்னூறு நாட்களுக்கு நீட்டிக்கும் நிர்வாக உத்தரவில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். பெய்ஜிங் மற்றும் வாஷிங்டன் இடையே ஏற்கனவே இருந்த வரி ஒப்பந்தம் ஆகஸ்ட் பனிரெண்டு அன்று முடிவடைய இருந்தது. சீன பொருட்கள் மீதான உயர்ந்த அமெரிக்க வரிகளுக்கான ஆகஸ்ட் பனிரெண்டு காலக்கெடுவை நீட்டிப்பாரா என்ற கேள்விக்கு ட்ரம்ப் நேரடியாக பதிலளிக்காமல் என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் என்று கூறினார். அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தைகளில் சீனாவின் ஒத்துழைப்பை பாராட்டினார். வாஷிங்டனும் பெய்ஜிங்கும் ஏப்ரல் மாதம் ஒருவருக்கொருவர் ஏற்றுமதி மீது வரியை அதிகரித்து மும்மடங்கு அதிகமான நிலையை எட்டின. ஆனால் ஜெனீவாவில் நடந்த பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இரு தரப்பினரும் தற்காலிகமாக வரிகளை குறைக்கும் ஒப்பந்தத்தை எட்டினர். இரு நாடுகளின் அதிகாரிகளும் ஜூன் மாதம் லண்டனிலும் சந்தித்தனர். ஏப்ரல் மாதம் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீன பொருட்கள் மீதான தனது வரிகளை நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்த்தினார். அதற்கு பதிலடியாக சீனா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது நூற்றி இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதித்தது. பெய்ஜிங் மற்றும் வாஷிங்டன் இடையேயான வரி ஒப்பந்தம் ஆகஸ்ட் பனிரெண்டு அன்று அதிகாலை முடிவடைய இருந்தது. இருப்பினும் காலக்கெடு இப்பொழுது மேலும் மூன்று மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது முப்பது சதவிகித வரி விதிக்கப்படுகிறது. இதில் பத்து சதவிகித அடிப்படை வரி விகிதமும் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் வாஷிங்டன் விதித்த பென்டானின் தொடர்பான இருபது சதவிகித வரியும் அடங்கும். சீனா இதற்கு இணங்க அமெரிக்கா இறக்குமதிகள் மீதான தனது வரியை பத்து சதவிகிதமாக குறைத்தது. அமெரிக்க வெளியுறவுத்துறை பாகிஸ்தானுக்கு எதிராக போராடும் பலுசிஸ்தான் விடுதலை இராணுவத்தையும் அதன் மாற்று பெயரான மஜீத் படையையும் வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்துள்ளது. இந்த அறிவிப்பு ஆகஸ்ட் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. மஜீத் படை பி எல் ஏவின் முந்தைய சிறப்பு பட்டியலிடப்பட்ட உலகளாவிய பயங்கரவாத அமைப்பின் துணை பெயராகவும் சேர்க்கப்பட்டுள்ளது. வெளியுறவுச் செயலாளர் மார்கோ ரூபியோ இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் மஜீத் படை உட்பட பலுசிஸ்தான் விடுதலை ராணுவ அமைப்பு பல தாக்குதல்களுக்கு பொறுப்பேற்றுள்ளது என்று குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கராச்சி விமான நிலையம் மற்றும் குவாடர் துறைமுக ஆணைய வளாகம் அருகே நடந்த தற்கொலை தாக்குதல்களுக்கும் பலுசிஸ்தான் விடுதலை ராணுவ அமைப்பு பொறுப்பேற்றதாக அவர் தெரிவித்தார். ரூபியோ மேலும் கூறுகையில், வெளியுறவுத்துறை இன்று எடுத்துள்ள இந்த நடவடிக்கை பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுவதில் டிரம்ப் நிர்வாகத்தின் உறுதியை வெளிப்படுத்துகிறது என்றார். பயங்கரவாத பட்டங்கள் பயங்கரவாத நடவடிக்கைகளுக்கான ஆதரவை கட்டுப்படுத்துவதில் முக்கிய பங்காற்றுவதாகவும், பயங்கரவாதத்திற்கு எதிரான அமெரிக்காவின் போரில் இவை பயனுள்ள கருவிகள் என்றும் அவர் வலியுறுத்தினார். பாகிஸ்தான் அரசாங்கத்திற்கு எதிராக பல பத்தாண்டுகளில் கிளர்ச்சியில் ஈடுபட்டுள்ள பலுசிஸ்தான் விடுதலை ராணுவ அமைப்பு வளங்கள் நிறைந்த பலுசிஸ்தான் மாகாணத்திற்கு சுதந்திரம் கோரி வருகிறது. பலுசிஸ்தான் எண்ணெய் மற்றும் கனிம வளங்களை பாகிஸ்தான் அரசு சுரண்டுவதாகவும், அங்குள்ள பலூச் சிறுபான்மையினர் பாகுபாடு மற்றும் வறுமையால் பாதிக்கப்படுவதாகவும் பலுசிஸ்தான் விடுதலை ராணுவ அமைப்பு தொடர்ந்து குற்றம் சாட்டி வருவதும் குறிப்பிடத்தக்கது.